ஹலோ ஒருவன், இந்திய விமானப்படையில் பணியாற்றிய ஒரே ஒரு தமிழ் நடிகர் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. இந்திய ராணுவம், இந்திய கடற்படை, இந்திய விமானப்படை என இந்தியாவில் முக்கியமாக பார்க்கப்படுது. தற்பொழுது இந்திய விமானப்படையில் பணியாற்றிய ஒரு தமிழ் நடிகர் குறித்து தரமான தகவல் தான் வெளியாகியிருக்கு. கடந்த 1964ஆம் ஆண்டு முதல் 1974ஆம் ஆண்டு வரையிலான 10 வருடங்கள் TamilCinema நடிகர் ஒருவர் இந்திய விமானப்படையில் பணியாற்றியிருக்காங்களாம். இதையடுத்து சினிமா மீது ஆர்வம் வந்ததால் தனது பணியை விட்டு சினிமாவில் நடிக்க தொடங்கியிருக்காங்களாம். இந்திய விமானப்படையில் பணியாற்றி ஒரே தமிழ் நடிகர் என்ற பெருமையை பெற்றவர் வேற யாரும் இல்லை, நடிகர் DelhiGanesh அவர்கள்தான். இவர் கடந்த 1976ஆம் ஆண்டு பாலச்சந்தர் இயக்கத்தில் பட்டின பிரவேசம் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானாங்க. திரைப்படங்கள் மட்டுமின்றி சின்ன திரையிலும் பல குறும்படங்களிலும் நடித்துள்ள DelhiGanesh தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது, தமிழக அரசால் கலைமாமணி விருது பெற்றிருக்காங்க. இந்த சுவாரஸ்யமான நியூஸை கேட்ட நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.